ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுஜ நூற்றந்தாதியின் 13வது பாசுரம். இது தொண்டரடிப்பொடியாழ்வார் மேலே இருக்கு பாருங்க. பாசுரம் எப்படி இருக்கு? செய்யும் பசுந்துளவத் தொழில் மாலையும் செந்தமிழில் பெய்யும் மறைத்தமிழ் மாலையும் பேராத சீர் அரங்கத்து ஐயன் கழற்கு அணியும் பரந்தாள் அன்றி ஆதரியா மெய்யன் ராமானுசன் சரணே கதி வேறு எனக்கே. செய்யும் பசுந்துளவத் தொழில் மாலையும் செந்தமிழில் பெய்யும் மறைத்தமிழ் மாலையும் பேராத சீர் அரங்கத்து ஐயன் கழற்கு அணியும் பரன் தாளன்றி ஆதரியா மெய்யன் ராமானுசன் சரணே கதி வேறனக்கே. கொஞ்சம் அர்த்தம் பார்க்கலாம். செய்யும் பசுந்துளவ மாலையும் அப்படி சொல்றார். ஆரம்பிச்சார். ரெண்டு மாலையை சொல்றாரு இங்க. செய்யும் தொண்டரடிப்பொடியாழ்வாராகிற தம்மாலே செய்யப்பட்டதாய் அப்படின்னு போடுறார். அவர் நம்ம சேர்த்துக்கிறார். தொண்டரடிப்பொடியாழ்வாராலே செய்யப்பட்ட பசுந்துளவம் பசுமை தங்கிய திருத்துழாய் மயமாய் தொழில் வேலைப்பாடுகளை உடைத்தான. தொழில்னா அழகா தொடுக்கிறது. தொழில் மாலையும் பூ மாலைகளை இது ஒரு மாலை கொடுத்துட்டார். கையால் தொடுக்கப்பட்ட பசுந்துளவத்தால் கொடுக்கப்பட்ட அழகிய மாலையும் செந்தமிழில் அழகிய தமிழ் பாஷையிலே பெய்யும் உண்டாக்கப்பட்டதாய் மறை வேதத்திற்கு சமானமான வேத சதிருசமான அப்படின்னு வேதைக்கு ஒப்பா வேதத்தோடு ஒப்பிடப்படக்கூடிய தமிழ் மாலையும். என்ன ரெண்டு மாலையினர்? திருமாலை திருப்பள்ளி எழுச்சி என்கிற திவ்ய பிரபந்தங்களாகிற சொல் மாலைகளையும். இப்போ அதாவது தொண்டரடிப்பொடியாழ்வார் பசுந்துளம் கொண்டு அழகாக தொடுக்கப்பட்ட மாலை. அதுக்கப்புறம் வேதத்திற்கு நிகரான திருப்பள்ளி எழுச்சி திருமாலை என்கிற சொல் மாலை. இது ரெண்டையும் அப்படின்னு ரெண்டும் பேராத சீரரங்க அரங்கத்து ஐயன் கழற்கு.
நித்திய சித்தமான, பேராதன்னா எப்பொழுதும் இருக்கிற, பேராதன்னா குறைவில்லாத, அப்படி வளர்ந்து கொண்டே இருக்கிற சீர் புகழை உடைய ஸ்ரீரங்கத்து ஐயன் ஸ்ரீரங்கநாதனுடைய அப்படின்னு அந்த பேராத சீரரங்கத்து ஐயன் கழற்கு அந்த பெருமானுடைய திருவடிகளுக்கு அணியும் பரன், பரன் தொண்டரடிப்பொடி ஆழ்வாராகிற அந்த பெரியவர், பரன்னா உயர்ந்தவன் அர்த்தம். தொண்டரடிப்பொடி ஆழ்வார் என்கிற அந்த மகானுபாவன் அவனுடைய தாளன்றி அவனுடைய திருவடியை அன்றி மற்ற ஒன்றையும் விரும்பாத ஆதரியா திருவடியை தொண்டரடிப்பொடியாழ்வாருடைய அடிகளையே அவர் ஆதரிக்கிறார். வேற எதையும் விரும்புவதில்லை. யாருன்னா ராமானுசன் மெய்யன் சத்தியசீலரான ராமானுசன் அந்த எம்பெருமானுடைய சரணே திருவடிகளே, அவனுடைய திருவடிகளே ராமானுசன் சரணே எனக்கு வேறு கதி, எனக்கு கதின்னு சொன்னா போதும், வேறு கதி எனக்கு அப்படின்னு. வேறுனா என்ன? விலட்சணமான, புரிஞ்சா? விலட்சணமான அப்படின்னா ரொம்ப ஸ்பெஷலான அப்படின்னு அர்த்தம், ரொம்ப முக்கியமான கதி அப்படின்னு சொல்லி இந்த பாசுரத்தை முடிக்கிறார். பாசுரம் புரிய வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். பாசுரத்தை படித்தா உங்களுக்கு இன்னும் புரியும். படிக்கிறேன். செய்யும் பசுந்துளவத் தொழில் மாலையும் செந்தமிழில் பெய்யும் மறைத்தமிழ் மாலையும் பேராத சீரரங்கத்து ஐயன் கழற்கு அணியும் பரன் தாளன்றி ஆதரியா மெய்யன் இராமானுசன் சரணே கதி வேறு எனக்கு, வேறு கதி எனக்கு, எனக்கு வேறு கதி அப்படின்னு புரிஞ்சுக்கணும். முடிச்சுடலாம்னு நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
இருங்கப்பா ப்ளீஸ். ஆரம்பிச்சு நீங்க வர முடியாது.